அத்தியாயம் 202. ஒளியின் உறுப்பு ஆவி அடுப்பு பாகம் 3. லாங் ஹவோசென்னின் முகத்தில் இருந்த வலியின் அறிகுறிகள் சற்று குறைந்ததாக தோன்றியது. ஆனால் புனித ஆன்மீக அடுப்பு அவன் உடலுக்குள் திரும்பியவுடன் முன்பை விட மிகக் கடுமையான வலி திடீரென எழுந்தது. சிவப்பு பொன்னிற ஒளியின் தீ லாங் ஹவோசென்னையும் கையேரையும் இணைத்த முதல் வீட்டை உடனடியாக உருக்கியது. அவன் நேரடியாக தரையில் விழுந்தான். அந்த திடீர் ஒளியின் தீயால் அவனது ஆடைகள் முற்றிலும் எரிந்து சாம்பலாயின. அதிர்ஷ்டவசமாக அந்த சிவப்பு பொன்னிற தீ ஒரு மறைப்பு திரையை உருவாக்கியது. அதனால் அவனது உருவம் மங்கலாக மட்டுமே தெரிந்தது. அவனது நிலை தெளிவாக புரியவில்லை. ஹவோயு லாங் ஹவோசென்னை உற்று பார்த்தது. அதன் ஒளி நிறைந்த கண்கள் ஆழ்ந்த உதவியற்ற தன்மையை வெளிப்படுத்தின. பின்னர் மீண்டும் தரையில் படுத்து அதன் ஆறு கண்களையும் மூடிக்கொண்டது. ஹவோயுவின் தலையின் மேலே அதே ஒளியின் தீயால் உருவான ஒரு பந்து தோன்றி தாளமாக அசைந்தது. ஆனால் அந்த கடைசி தருணத்தில் எல்லோரும் சற்று நிம்மதியாக உணர்ந்தனர். சென் யிங்கேர் தன் மார்பை தட்டி பின்னால் ஒளிந்திருந்த மெக்டாலை தன் கைகளில் இழுத்து அணைத்தாள். ஆன்மீக அடுப்புடன் இணைவது இவ்வளவு பயமாக இருக்கிறதா? இந்த ஒளியின் தேவதை இவ்வளவு சிறியவளாக இருந்தாலும் இவள் இவ்வளவு சக்தி வாய்ந்தவளா என்று ஆச்சரியமாக கூறினாள். லின்சின் முணுமுணுத்தான், நற்குணம். இதுதான் நற்குணத்தின் பலன். நல்லவர்களுக்கு நல்லவை நடக்கும். கேப்டன் அவளை விடுவித்தான். ஆனால் அவள் திரும்பி வந்து தேர்ந்தெடுத்தாள். இது நற்குணம் இல்லாமல் வேறு என்ன? ஹான் யு அமைதியாக இருந்தான். கையேரை தவிர லாங் ஹவோசென்னின் ஒளியின் வாரிசு என்ற அந்தஸ்தை அறிந்தவன் அவன் மட்டுமே. லாங் ஹவோசென்னின் உடலில் இருந்து வெளிப்பட்ட ஒளியின் தீயை பார்த்து அவனுக்கு முழு பிரமிப்பு மட்டுமே இருந்தது. நிச்சயமாக இவன் இயற்கையின் அருளப்பட்டவன். இன்னும் கூடுதல் முயற்சி செய்ய வேண்டும், இல்லையெனில் மாஸ்டரை ஒருபோதும் பிடிக்க முடியாது என்று மனதிற்குள் நினைத்தான். ஆனால் அவனது பொறாமை சில வினாடிகள் மட்டுமே நீடித்தது. உடனடியாக குறுக்கு வாக்கில் அமர்ந்து தியான நிலைக்குச் சென்றான். அந்த அடர்ந்த ஒளியின் ஆற்றல் அவனுக்கு நிறைய பயனளிக்கும் என்று அறிந்திருந்தான். மற்றவர்களுக்கு ஒளியின் தன்மை இல்லாவிட்டாலும் ஒளியுடன் அவர்கள் நன்கு பழகியிருந்தனர். இவ்வளவு தீவிரமான ஒளியின் ஆற்றல் அவர்களின் சொந்த பயிற்சிக்கு பல நன்மைகளை தந்தது. ஆனால் கையேர் மட்டும் பயிற்சியை தொடங்கவில்லை. ஒரு சிலையைப் போல அங்கேயே நின்றாள். யாராவது லாங் ஹவோசென்னை அணுக முயன்றால் கையேர் உடனடியாக தலையிடுவாள் என்பதை யாரும் சந்தேகிக்கவில்லை. லாங் ஹவோசென்னின் உடலில் இருந்து வெளிப்பட்ட தூய ஒளியின் சாரம் வாழும் முகாமால் அடக்க முடியாத அளவு வலிமையானது. அரங்கத்தில் இருந்த அனைத்து வீரர்களும் இதை உணர்ந்தனர். புறப்பட்டுச் சென்றிருந்த காவோ யிங்ஜி இதை உணர்ந்து உடனடியாக திரும்பினான். இது எப்படி நடந்தது? ஹவோசென் ஒளியின் ஆன்மீக அடுப்புடன் இணைகிறானா என்று ஆச்சரியமடைந்தான். தயங்காமல் காவோ யிங்ஜி உடனடியாக திரும்பி வாழும் இடத்தின் நிலைமையை ஆராய்ந்து அருகிலேயே தங்க முடிவு செய்தான்.
ஆன்மீக அடுப்புடன் இணைவதற்கு ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு நேரம் தேவைப்பட்டது. இணைவின் அளவு வேறுபட்டு ஆன்மீக அடுப்புடன் வெவ்வேறு நெருக்கத்தை உருவாக்கியது. குறிப்பாக ஒளியின் தேவதைகளுடன் இணைவு மிக ஆழமானது, இதனால் தேவதைகளின் உதவி இன்னும் பெரியதாக இருக்கும். இணைவின் அளவு தேவதையின் உரிமையாளருக்கு அளிக்கும் ஒப்புதலை பொறுத்தது. உண்மையில் இது போன்ற உயிருள்ள ஆன்மீக அடுப்புகளுடனான ஒப்பந்தங்கள் எஜமான் பணியாளர் வகையைச் சேர்ந்தவை. இந்த ஒப்பந்தம் வலுக்கட்டாயமாக இருந்தால் ஒளியின் தேவதையின் சக்தி குறையும். மேலும் தேவதை உரிமையாளருடன் ஒத்துழைக்கவில்லை என்றால் இணைவின் வேகம் பாதிக்கப்படும். எனவே லாங் ஹவோசென்னுக்கு ஒளியின் தேவதையுடன் இணைய எவ்வளவு நேரம் தேவைப்படும் என்று யாருக்கும் தெரியவில்லை. அவர்கள் பொறுமையாக காத்திருக்க மட்டுமே முடியும். 3 நாட்கள் கண் இமைக்கும் நேரத்தில் கடந்தன. லாங் ஹவோசென்னின் உடலை எரித்த ஒளியின் தீ மறையும் அறிகுறிகளை காட்டவில்லை. காவோ இஞ்சி உடனடியாக ஒரு முடிவு எடுத்தான். முதல் பேய் வேட்டை படையின் பணிகளை தற்காலிகமாக நிறுத்தி அவர்களை அவர்களது வாழும் இடத்தில் தங்க வைத்தான். இதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. புரட்சி நைட் தனது ஒளியின் ஆன்மீக அடுப்புடன் இணைவது அணியின் முதல் முன்னுரிமையாக இருந்தது. இது அணிகளுக்கிடையேயான போட்டியில் முதல் இடத்தை பிடிப்பதை விட முக்கியமானது. 7வது நாளில் சிமா சியான் தனது முன்னேற்றத்தை உடைத்து 5வது படியை அடைந்தான். ஆனால் 10வது நாள் வந்தபோது எல்லோரும் பொறுமையிழக்கத் தொடங்கினர். அணிகளுக்கிடையேயான போட்டியில் தரவரிசை பற்றிய கவலை மட்டுமல்ல, லாங் ஹவோசென்னின் பாதுகாப்பு குறித்தும் கவலைப்படத் தொடங்கினர். பொதுவாக முதல் 10 இடங்களில் இல்லாத ஆன்மீக அடுப்புகளுடன் இணைவு 7 நாட்களுக்கு மேல் நீடிக்காது என்று காவோ எஞ்சி அவர்களிடம் கூறினான். ஆனால் 10 நாட்கள் ஆகியும் லாங் ஹவோசென்னின் உடல் முழுவதும் ஒளியின் தீயால் மூடப்பட்டிருந்தது. தலைவரே, ஹவோசென்னை பாதுகாக்கவும். எனக்கு ஒரு வேலை இருக்கிறது என்று கையேர் காவோ எஞ்சியிடம் கேட்டாள். காவோ எஞ்சி ஆச்சரியமடைந்தான். நீ வெளியே போக வேண்டுமா? ஆம், போ. யாராவது உன்னுடன் வர வேண்டுமா என்று கேட்டான். எல்லாவற்றிற்கும் மேலாக கையேர் பார்வையற்றவள். கையேர் தலையசைத்து மறுத்தாள். நான் தனியாக போக முடியும். அவள் தன் நீல கைத்தடியை பிடித்து கதவை திறந்து வெளியேறினாள். மற்றவர்களை விட லாங் ஹவோசென்னின் நிலைமையை அவள் நன்கு புரிந்து வைத்திருந்தாள். ஹவோசென் உண்மையிலேயே ஆபத்தில் இருந்தால் ஹவோயே இவ்வளவு அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்காது. இந்த விவரத்தை நினைத்து மற்றவர்கள் இன்னும் சற்று கவலைப்பட்டாலும் பொறுமையாக காத்திருக்க முடிவு செய்தனர். கையேர் மெதுவாக நடந்தாள், ஆனால் தவறான பாதையில் செல்லவில்லை. நேரடியாக கீழே சென்றவள் ஒரு வீரனால் தடுக்கப்பட்டாள். நான் முதல் பேய் வேட்டை படையைச் சேர்ந்த கையேர். தளபதி லான் யான்யுவை சந்திக்க வேண்டும் என்று கையேர் குளிர்ந்த குரலில் கூறினாள். ஆனால் அவளது மென்மையான உருவமும் உணர்ச்சியற்ற கண்களும் அவளை தனிமையாகவும் பரிதாபமாகவும் காட்டின.
அவளது பாதையை தடுத்த வீரன் புருவங்களை உயர்த்தினான். மன்னிக்கவும், ஆனால் யார் வேண்டுமானாலும் தளபதி லானை எளிதாக சந்திக்க முடியாது. சமீபத்திய பேய்களின் தாக்குதல்கள் சற்று குறைந்திருந்தன. போர் இன்னும் நடந்து கொண்டிருந்தாலும் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் உள்ள மனநிலை முன்பு போல் பதற்றமாக இல்லை. ஆனால் இராணுவ தலைவர் ஷெங்லிங்ஜின் தற்போது படைகளை வழிநடத்த முடியாத நிலையில் மந்திரவாதி படை தலைவராக செயல்பட்டு வந்த லான் யானியு இன்னும் பெரிய பொறுப்பை ஏற்றிருந்தாள். பரவாயில்லை, நான் தனியாக அவளை போய் பார்க்கிறேன் என்று கையேர் கூறினாள். அவளது நீல கைத்தடி தரையை தட்டியது. தலையை சற்று உயர்த்தியவள் உடனடியாக ஒரு கூர்மையான கொலைவெறியை வெளிப்படுத்தினாள். அவளுக்கு முன்னால் இருந்த வீரன் உடல் நடுங்கி பயத்தில் பின்னால் சில அடிகள் எடுத்து வைத்தான். இல்லையெனில் தரையில் விழுந்திருப்பான். ஆனால் கையேரின் கொலைவெறி அவனை நோக்கி இல்லை. அது வானத்தை நோக்கி உயர்ந்து சாம்பல் புகை மேகமாக உயர்ந்தது. எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் கீழே இவ்வளவு கட்டுப்பாடற்ற கொலைவெறியை வெளிப்படுத்துவது யாரும் துணியாத செயல். முக்கியமாக கையேரின் கொலைவெறி சம்சார ஆன்மீக அடுப்பில் இருந்து வந்தது. இது எந்த சாதாரண அசாசினையும் விட தூய்மையாகவும் கூர்மையாகவும் இருந்தது. சிறிது நேரத்தில் அதிகாரிகள் இதற்கு பதிலளித்தனர். சில கருப்பு உடை அணிந்தவர்கள் விரைந்து வந்து கையேர் முன்னால் நின்றனர். மிஸ். சில கருப்பு உடை அணிந்தவர்கள் கையேரின் பின்னால் இருந்து முன்னேறினர். அவர்களின் முகம் பெரிதும் மாறியது. அவர்கள் மரியாதையுடன் கையேரை வணங்கினர். என்னை தளபதி லான் யான்யுவிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று கையேர் முன்பு போலவே குளிர்ந்த குரலில் கூறினாள். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதை அசாசின் கோவிலின் இடமாக கருதப்பட்டது. சாதாரண வீரர்களுக்கு அவளை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த அசாசின்களுக்கு நிச்சயமாக தெரியும். கையேர், நீ எப்படி வந்தாய்? இளம்பெண்ணை பார்த்த லான் யானியு களைப்பாக இருந்தவள் உடனடியாக மகிழ்ச்சியடைந்தாள். ஆனால் கையேரின் மெலிந்த உடலை பார்த்து அவளுக்கு இதயத்தில் வலி ஏற்பட்டது. அவனுக்கு எப்படி இருக்கிறது? கையேர் உணர்ச்சியற்று கேட்டாள். நீ உன் தந்தையை பற்றி கேட்கிறாயா? லான் யானி ஆச்சரியமடைந்து இதயத்தில் பெரும் மகிழ்ச்சியை உணர்ந்தாள். கையேர் எதுவும் பேசவில்லை, தலையசைக்கவும் இல்லை. அமைதியாக அங்கேயே நின்றாள். லான் யானி விரைந்து பதிலளித்தாள், அவர் ஏற்கனவே விழித்திருக்கிறார். ஆனால் சம்சார ஆன்மீக அடுப்பின் பின்விளைவுகளை நீயும் அறிவாய். அவர் இப்போது அவர் ஆபத்தில் இல்லை என்றால் போதும் என்று கையேர் கூறி திரும்பி தன் கைத்தடியை தட்டியவாறு மறு திசையில் நடந்தாள். சம்சார ஆன்மீக அடுப்புக்கு மற்றொரு ரகசியம் இருந்தது. அதை முழுமையாக பயன்படுத்தும்போது 1000த்தில் ஒரு வாய்ப்பு உள்ளது, பயனர் மீண்டும் விழிப்பு பெறும்போது முட்டாளாக மாறிவிடுவார்.
கையேர், லான் யான்யு கவலையுடன் அழைத்தாள். கையேர் தன் பயணத்தை நிறுத்தி தன் தாயை நோக்கி முதுகு காட்டியவாறு நின்றாள். வேறு ஏதாவது இருக்கிறதா? நீ உன் தந்தையை பார்க்க என்னுடன் வரமாட்டாயா? கையேர் அமைதியாக நின்று 10 மூச்சுகள் அமைதியாக எடுத்த பிறகு மென்மையாக தலையசைத்தாள். சரி. உடனடியாக லான் யான்யுவின் அழகிய கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. 11 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவர்களின் 3 வயது மகள் அவர்களிடமிருந்து பிரிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் மயக்கத்தில் இருந்தாள். அதன் பிறகு அவள் பயிற்சியில் மூழ்கி அவர்களுடனான உறவை முற்றிலும் துண்டித்து அந்நியர்களைப் போல ஆனாள். ஆனால் இது முதல் முறை. அவள் முன்பு போலவே குளிர்ந்திருந்தாலும் லிஞ்சினை பார்க்க ஒப்புக்கொண்டாள். இது அவள் இதயத்தில் அவர்கள் இன்னும் இருப்பதற்கு சான்று. நல்லது, நல்லது, என்னுடன் வா. இந்த நேரத்தில் பேய்களின் தாக்குதல் தற்காலிகமாக முறியடிக்கப்பட்டு எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் மதில்கள் அமைதியாக இருந்தன. லான் யானி ஆவலுடன் தன் மகளின் கையை பிடிக்க முயன்றாள். ஆனால் கையேர் மென்மையாக விலகி அவர்களுக்கு இடையே தூரத்தை அதிகரித்தாள். நான் வழி தெரிந்தவள், இந்த ஊரில் வளர்ந்தவள், இடத்தை நன்கு அறிந்தவள். லான் யானி வற்புறுத்தவில்லை. தன் முகத்தில் இருந்த கண்ணீரை துடைத்து கையேரை கண்மூடித்தனமாக பின்தொடர்ந்தாள். அவளுக்கு அருகில் சற்று மெதுவாகவும் நிலையற்று நடந்து செல்லும் மகளை பார்த்து அவளது கண்ணீர் மீண்டும் வழிந்தது. அவள் இன்னும் குழந்தைதான். ஆனால் இவ்வளவு பெரிய பாரத்தை சுமந்து அதிகமான வலியை அனுபவித்திருக்கிறாள். இவ்வளவு மெலிந்தவள். லான் யானி தன் மகளை அரவணைத்து கவனித்து அவளை தன் கைகளில் பிடிக்க விரும்பினாள். ஆனால் கையேர் அதை அனுமதிக்க மாட்டாள் என்பது அவளுக்கு தெரியும். தாயும் மகளும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நடந்து அவர்களது வீட்டை அடைந்தனர். இந்த முற்றம் அசாசின் கோவிலுக்குச் சொந்தமானது. ஆனால் வழக்கமாக ஷெங்லிங்ஜின் இந்த வீட்டிற்கு அரிதாகவே திரும்புவார். பெரும்பாலான நேரம் அவர் தனது அலுவலகத்தில் இருப்பார். ஆனால் சம்சார ஆன்மீக அடுப்பை பயன்படுத்திய பிறகு அவரது தற்போதைய நிலை ரகசியமாக வைக்கப்பட வேண்டியிருந்தது. யாரும் இதை கண்டுபிடிக்கக் கூடாது. எனவே அவர் இங்கு கையேர் வளர்ந்த இடத்தில் ஓய்வெடுக்க அனுப்பப்பட்டார். நீல கைத்தடி தரையை தொடர்ந்து தட்டியது. டூ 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 என்ற ஒலிகளை உருவாக்கியது. இந்த ஒவ்வொரு ஒலியும் லான் யான்யுவின் இதயத்தை குத்தியது. லான் யான்யு எதுவும் சொல்லத் தேவையில்லை. ஷெங்லிங்ஜின் எங்கிருக்கிறார் என்பதை கையேர் கற்பனை செய்ய முடிந்தது. முற்றத்தை கடந்து பின்புறத் தோட்டத்திற்கு நுழைந்து மெதுவாக முன்னேறியபோது ஒரு ஒலி அவளது பயணத்தை தடுத்தது. ஓ அக்கா, நீ திரும்பி வந்துட்ட. இந்த அக்கா யாரு? இந்த குழந்தைத்தனமான வார்த்தைகள் ஒரு சாதாரண பெரியவர் குரலில் பேசப்பட்டன. இது யாருக்கும் ஒரு விசித்திரமான உணர்வை அளித்தது.
கையேர் மெதுவாக திரும்பினாள். அவள் பார்வையற்றவள், ஆனால் இந்த வார்த்தைகளை பேசியவர் கதவுக்கு முன்னால் இருப்பதை உணர்ந்தாள். அமைதியாக அவரை பார்த்தாள். 7 நாட்களாக உன் தந்தை மயக்கத்தில் இருந்தார். ஒவ்வொரு நாளும் ஒரு ஆண்டு நினைவுகளை மீட்டெடுக்கிறார். இப்போது அவருக்கு 5 அல்லது 6 வயது நினைவுகள் திரும்பியிருக்கின்றன. நீ அவரை பார்க்க ஒப்புக்கொண்டதை அவர் அறிந்தால் நிச்சயமாக மகிழ்ச்சியடைவார் என்று லான் யானி உணர்ச்சிவசப்பட்டு கூறினாள். கையேர் அமைதியாக ஷெங்லிங்ஜினை நோக்கி நடந்து சென்றாள். திடீரென அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. 5 வயது குழந்தையின் நினைவுகளை மட்டுமே கொண்ட தந்தையிடம் என்ன பேசுவது என்று அவளுக்கு புரியவில்லை. அக்கா, என்னோட விளையாட வருவியா? ஷெங்லிங்ஜின் எழுந்து கையேரின் கையை பிடித்து ஆட்டினார். கையேர் ஆச்சரியமடைந்து, ஆனால் அவரது கையிலிருந்து விடுபட முயற்சிக்கவில்லை. அவள் இதயத்தில் ஏதோ மென்மையான உணர்வுகள் தூண்டப்பட்டதை உணர்ந்தாள்.